meera Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் முக்கியமான ஒரு செய்தி இன்றைய தினம் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். மிகவும் ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்றுதான் நாங்கள் சொல்லலாம். இலங்கை வரலாற்றிலேயே முதன் முதலாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அதுதான் இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். முன்னதாக எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், கடந்த மணித்தியாலங்களில் அவர் கைது செய்யப்பட்டு அவருக்குரிய பிணை வந்து வழங்கப்பட்டது, ஏற்கனவே வழங்கப்பட்டது. இருந்தாலும் அது இழுபறி நிலையிலிருந்து தற்பொழுது அந்த பிணை நிராகரிக்கப்பட்டு தற்பொழுது அவருக்குரிய அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் வேறு யாருமில்லை, இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe. Ranil Wickremesinghe ஜனாதிபதியாக தேர்வானது எலெக்ஷன் மூலம், அதாவது தேர்தல் மூலமாக அவர் ஜனாதிபதியாக தேர்வாகவில்லை. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பின்னடைவு, பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக அந்த நேரம் ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்சவிற்கு எதிராக இலங்கையின் தலைநகர் colombo இல் இருக்கக்கூடிய காலி முகத்திடலில் கோட்டா கோ கோம் என்கின்ற ஒரு ஒரு வில்லேஜ், ஒரு ஒரு கிராமம் ஒன்றினை ஒரு ஒரு கிராமம் ஒன்றினை ஒரு போராட்ட கிராமம் ஒன்றினை அந்த போராட்டக்காரர்கள் உருவாக்கியிருந்தார்கள். அந்த கிராமத்தில் அவர்கள் போராடியதன் மூலம் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியினை ஏற்படுத்தி அந்த ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினை பதவி இழக்க, அவரது பதவியினை பதவி அவரது ஆட்சி கவிழ்ப்பிற்கு அந்த போராட்டம் மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்தது. அதன் காரணமாகத்தான் அவர் அந்த ஜனாதிபதி பொறுப்பினை ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கியிருந்தார். அப்போது ranil wickremesinghe தனது கட்சிக்கு கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல் மூலம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு சென்றிருந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி, இலங்கையின் பழமைவாத, அதாவது பழமை வாய்ந்த ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு படு தோல்வியினை சந்தித்து ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற்றிருந்தது. அந்த தேசிய பட்டியல் மூலம் ஜனாதிபதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe பாராளுமன்றத்துக்கு சென்றார். அங்கே அவர் நாடாளுமன்றத்தில் அந்த நேரம் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் பொருளாதார பிரச்சனைகள் தொடர்பாக, பொருளாதாரத்தில் அந்த அரசாங்கம் கடைபிடித்த தவறான வழிமுறைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விளக்கங்களை எல்லாம் ஆதாரமாக காட்டியிருந்தார். இதன் பின்னர் கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி கவிழ்ப்பிற்கு பின்னர் அவர் அந்த கோட்டாபய rajapaksha ஜனாதிபதி ஆக இருந்து அந்த பதவியினை ரணில் விக்ரமசிங்கவிற்கு கையளித்துவிட்டு சென்றிருந்தார். இதன் மூலமாக ஜனாதிபதியாக வந்தவர் தான் ranil wickremesinghe. அது கூட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சம்பவமாக கடந்திருந்தது. சரி, இந்த இன்றைய நடந்த அந்த சம்பவத்தின் பின்னணி என்னவென்று பார்த்தால், அதாவது அரச நிதி ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாவினை இவர் தனது சொந்த தேவைக்காக, அதாவது லண்டனில் இவரது மனைவியான பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பிற்காக, அதாவது தனது சொந்த குடும்ப தேவைக்காக இவர் அரச நிதியை பயன்படுத்தி அங்கே சென்றிருந்தார் என்று அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இருந்தாலும் இந்த குற்றச்சாட்டினை அவர் நிராகரித்திருக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியும் நிராகரித்திருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், ஜனா அதாவது அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது அந்த லண்டனில் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து அவருக்கு உத்தியோகபூர்வமான அழைப்பிதழ் கிடைத்திருந்தது. ஒரு ஜனாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய அழைப்பிதழ் அழைப்பிதழ் தான் அவருக்கு கிடைத்திருந்தது. அந்த அழைப்பிதழின் பிரகாரம் தான் அவர் லண்டனுக்கு சென்றிருந்தார். ஒரு அரச நிதியினை பயன்படுத்தி லண்டனுக்கு ஒரு அரச உத்தியோகபூர்வ அரச பயணமாகத்தான் அவரை மேற்கொ அவர் மேற்கொண்டிருந்தார் அந்த அழைப்பிதழின் பிரகாரம் என்று அவர்கள் அந்த விளக்கத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் இன்றைய தினம் மதிய வேளையில் இவர் கைது செய்யப்பட்டார். இன்றைய தினம் காலையில் இவர் நிதி மோசடி விசாரணை பிரிவு, இலங்கையில் பார்த்தால் நிதி மோசடி விசாரணை பிரிவு எஃப்சிஐடி என்று சொல்வார்கள். இந்த எஃப்சிஐடியை ஆரம்பித்தது கூட ranilwickremesinghe மைத்திரிபால சிறிசேன அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் இந்த எஃப்சிஐடி என்கின்ற ஒரு நிதி மோசடி விசாரணை பிரிவு, அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் இந்த விசாரணை பிரிவு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த விசாரணை பிரிவில் தான் இன்றைய தினம் இவர் முன்னிலை ஆகியிருந்தார். இவரிடம் நிதி மோசடி விசாரணை பிரிவினர் விசாரணையினை மேற்கொண்டிருந்தார்கள். விசாரணையினை மேற்கொண்டு அதில் திருப்தி அடையாததன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். இதன் அடிப்படையில் colombo இல் இருக்கக்கூடிய கோட்டை நீதி நீதவான் நீதிமன்றத்தில் இவர் முற்படுத்தப்பட்ட போது நீதவான் ஆரம்பத்தில் இவருக்கு பிணை வழங்கியிருந்தார். இருந்தாலும் அந்த பிணையினை ஏற்க முடியாது என்று கடுமையான எதிர்ப்பினை சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக மேலதிக சொலிசிஸ்டர் அந்த நீதிமன்றத்தில் முன்னிலையாகி தனது எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தார். அந்த எதிர்ப்பின் பிரகாரம் நீண்ட மிக நீண்டதொரு இழுபறி நிலை காணப்பட்டது. இதனால் ranil wickremesinghe சார்பான சட்டத்தரணிகள் கூட அங்கே கடுமையான வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். அவர்கள் முக்கியமாக குறிப்பிட்ட ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், ஜனா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மனைவியான மைத்திரி விக்ரமசிங்க தற்பொழுது புற்றுநோய் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரை அருகிலிருந்து பராமரிக்கக்கூடிய ஒருவர் ranil wickremesinghe தான். ஆகவே அவரை சிறையில் வைப்பது என்பது அவரது மனைவியினை நன்றாக கவனிக்கக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் போகும் என்கின்ற அந்த பரிதாபகரமான ஒரு நிலையினையும் வந்து இந்த வாதத்தில் அவர்கள் முன்வைத்திருந்ததை நாங்கள் இந்த இடத்தில் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்த போது மின்சாரம் கூட தடைப்பட்டிருந்தது. இதன் காரணமாக ஒரு இழுபறி நிலை காணப்பட்டிருந்தது. முன்னிரவு முன்னிரவையும் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஒன்பது முப்பது ஒன்பது நாற்பதையும் தாண்டி இந்த பிரச்சனை இழுபறி நிலையில் சென்று கொண்டிருந்த போது நீதவான் அவருக்கு இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறார். இதன் பிரகாரம் அவர் சிறைச்சாலை வாகனத்தில் ஏற்றப்பட்டு நீதிமன்றத்தை அதாவது சிறைச்சாலைக்கு கொண்டு சென்று அடைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இதேவேளை இந்த ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்கள் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தின் முன்னால் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலையில் காணப்படுகின்றார்கள். அவர்கள் இந்த இந்த தீர்ப்பிற்கு எதிராக தங்களது எதிர்ப்பினை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இதன் காரணமாக அந்த இடத்தில் கலகமடக்கும் போலீசாரும் மேலதிக விசேட அதிரடிப்படையினரும் களமிறக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. பார்ப்போம், இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. மேலும் பல ஊழல்வாதிகள் வந்து கடந்த கால ஊழல்வாதிகள் மேலும் பலர் இருக்கின்றார்கள் இந்த ஆட்சி காலத்தில், கடந்த ஆட்சி காலங்களில். தற்பொழுது பொதுவாக எழுப்பக்கூடிய கேள்விகள் என்னவென்று சொன்னால், ranil wickremesinghe மீது கை வைத்த இந்த அரசாங்கம் கடந்த காலத்தில் பல்வேறுபட்ட ஊழல் மோசடிகளை செய்ததாக இவர்களாலேயே குற்றம் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய rajapaksha ர்கள் மீது எப்பொழுது கை வைப்பார்கள்? அந்த கை வைக்கக்கூடிய துணிவு இந்த அதிகாரம் இந்த அதிகாரம் இருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியின் கீழ் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு அந்த துணிவு இருக்கின்றதா என்கின்ற பல்வேறுபட்ட சவால்கள் கூட சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. பார்ப்போம், இது நடக்க இருக்கின்ற எதிர்காலத்தில் தான் இந்த பார்ப்போம் இது எதிர்காலத்தில் தான் இது தொடர்பான தகவல்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் இலங்கையில் இப்போதைக்கு எதிர்வரக்கூடிய நாட்கள் மிகவும் பரபரப்பு நிறைந்த ஒரு நாட்களாகத்தான் இருக்க போகின்றது. என்ன சொன்னால், ranil wickremesinghe கூட மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரியாக பார்க்கப்பட்டவர். உலகளவில் அவரை கடந்த கால ஜனாதிபதிகளை யாருக்கு தெரியாமல் இருக்குமோ தெரியாது. ஆனால் ranil wickremesinghe வை நான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல அரசு தலைவர்களுக்கு அவரை தெரியும் என்று கூறப்படுகின்றது. என்று சொன்னால் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரியாக கருதப்படுகின்றார் அரசியல் நோக்குநர்களால். இந்த நிலையில் இவரது கைது என்பது உலகளவில் கூட மிகப்பெரிய ஒரு கவனத்தை திருப்பியிருக்கின்றது. பார்த்தீர்களாக இருந்தால் ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது, மறுபுறம் இஸ்ரேல் காசா போர் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இதற்கு இடையில் இந்த போரை நிறுத்துவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் தான் இந்த சம்பவம் அண்டை நாடான இந்தியாவை கூட நாங்கள் பார்த்தால் அண்டை நாடான இந்தியாவை கூட பார்த்தால் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் கூட ஒரு பனிப்போர் நிகழ்கின்றது. அதாவது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயினை இவர்கள் வாங்குவதால் இவர்கள் மீதான வரியினை, இவர்களது இறக்குமதி வரியினை அமெரிக்கா கூட அதிகரித்திருக்கின்றது. இப்படி உலகளவில் பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இலங்கையில் நடந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதியின் கைது என்பது அனைத்து உலகத்தினரையும் இலங்கையின் பால் திருப்பி விட்டிருக்கின்றது என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை நாங்கள் உடனுக்குடன் தருவதற்கு காத்திருக்கிறோம். புதிய பார்வையாளர்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.